ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு வெந்தயம் போட்டிருக்கேன், கடுகு போடலை, வேணால் போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டிருக்கேன், தக்காளி போட்டிருக்கேன். இதெல்லாம் வணங்கட்டும். நான் ஃபஸ்ட்லேயே வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன் நண்பர்களே, மறந்துட்டேன். ஓகேங்களா? இதில் ஒன்றும் போடல, எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கருவேப்பிலை போட்டு வணக்கியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தக்காளி போட்டிருக்கேன். ஓகேங்களா? 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். வணங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் வீடியோ ஸ்டார்டிங்கே எடுக்கலாம்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மீன் பார்த்திங்கன்னா என்ன மீன் பார்த்திங்கன்னா அது என்னமோ பறவை மீனாமா. அதில் வந்து தலை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன், 2 வால் எடுத்திருக்கேன், இவ்வளோதான். ஏன்னா எனக்கு மீன் குழம்புல போடுற மீன் பிடிக்காது, அதனால் எனக்கு அளவாக போட்டால் போதும். இது நல்லா வணங்கட்டும், ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வணங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன். உங்களுக்கு காரம் தேவையான அளவு போட்டுக்கோங்க, நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம். அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன். நான் வந்து இப்படி போட்டுக்குவேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கணும். நல்லா ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்கங்க. 2 நிமிஷம் நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லிம்மில் வச்சு வணக்குங்க, ஓகேங்களா? மசாலா கருகக்கூடாது. இப்போ புளி கரைச்சிட்டேன். ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. நல்லா இப்படி புளி கரைச்சலை வந்து இப்படி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம், கொதிக்கட்டும். இது வந்து எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மீன் குழம்பு, ஓகேங்களா? நான் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? இருங்க, இது கொதிக்கட்டும். பாருங்கள், புளி ஊற்றிட்டோம்ல, அது நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ மீன் போட போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த மீன் இருந்தாலும் சரி இந்த மாதிரி வைங்க குழம்பு, சரிங்களா? நல்லாயிருக்கும். இப்போ மீன் போட போகிறோம் பாருங்கள்.
நான் வந்து தலை மட்டும்தாங்க எப்பவுமே போட்டு குழம்பு வைப்பேன். எனக்கு குழம்புக்குள்ளே மீன் அதிகமாக இருந்தால் பிடிக்காது, அளவாக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ வந்து மீன் போட்டாச்சு. ஓகேங்களா? மீன் போட்டாச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மெத்தடில் செய்யுங்க. நிறைய பேர் மீன் குழம்பு வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இதே மாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். மீன் போட்டாச்சு. மீன் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். மீனை போட்டதுக்கப்புறம் பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து இப்படி தட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படியே போட்டுக்கணும், பச்சையாகவே போட்டுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஓகேங்களா? இது வந்து கேரளா ஸ்டைல். ஓகேங்களா? இதே மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். பூண்டு வந்து இப்படி போட்டுக்கோங்க, பச்சையாகவே, வணக்கக்கூடாது. பூண்டு மட்டும் போட்டு சும்மா அப்படியே போட்டு விட்டுருங்க. அது பாட்டுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் மீன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பறவை மீனா, அது என்னன்னு தெரியல, ஆனால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க, செஞ்சு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட் டைம் இந்த மீன் வாங்குறதுனா. இந்த பக்கம் வந்து மீனுக்கு வந்து ஃப்ரைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அந்த பக்கம் குழம்பானதுக்கப்புறம் மீனை வறுத்துருவோம். பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் நல்லா மீன் குழம்பு மீன் போட்டு நல்லா கொதிச்சாச்சு. இப்போ தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய் வந்து நாங்கள் வந்து தேங்காய் நிறைய யூஸ் பண்ணுவோம், அதனால் ஒரு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். சின்னதாக பார்த்து ஒரு தேங்காய், நீங்கள் அரை மூடி போட்டுக்கங்க. தேங்காய் ஊற்றிடுவோமா? தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக, இப்போ வீடியோ நானே கையில் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன், ஒரு கையில் குழம்பும் பார்த்துட்ருக்கேன், அதனால ஓகேங்களா. நல்லா கொதிக்க லைட்டாக கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் மீன் வந்து வறுத்துட்ருக்கேன். மீனுக்கு என்னென்ன மசாலா போட்டேன்னு தெரியணுமா? மீன் மசாலா, பூண்டு, கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக சிக்கன் மசாலா, இது போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பெரட்டி வச்சுட்டு நல்லா அரை மணி நேரம் நல்லா இதாகட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரிச்சுக்கோங்க மீனை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ஒரு 10 நிமிஷம் தேங்காய் ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். மீன் குழம்பு ரெடி. இது வந்து கேரளா ஸ்டைல், ஓகேங்களா? இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.